கல்வராயன் பகுதிகளில் தொடர்ந்து கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. Kallakurichi தனி மாநிலமாக செயல்படுகிறது. கனியாமூர் சக்தி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் ஸ்ரீமதியினுடைய மரணம் நமக்கு இன்றும் எடுத்துக்காட்டாக அதற்கு இருக்கிறது. நம் மாவட்டத்திற்கென்று ஒரு முதலமைச்சர் இருக்கிறார். நம் மாவட்டத்தில் பல்வேறு துணை முதலமைச்சர்கள், பல்வேறு அமைச்சர் பெருமக்கள் அரசியல் பொறுக்கிகளாய் தலைமறைவாய் இருந்து கொண்டு Kallakurichi யை கேவலமாக்கி கொண்டிருக்கிற சூழலை தொடர்ந்து உருவாக்கி வருகிறார்கள். Kallakurichi அந்த தெருக்கள் அனைத்தும் சொல்ல முடியாத துயரங்களை, வர்ணிக்க முடியாத வார்த்தைகளை என்னவென்று சொல்லுவதே தெரியவில்லை. காவல் நிலையத்திற்கு எதிர்த்தாப்புல் இருக்கிற ஒரு நீர்த்தேக்க தொட்டி, அந்த நீர்த்தேக்க தொட்டியில் தான் Kallakurichi க்கு அனைத்து தரப்பு மக்களுக்கும் நீர் போகிறது. அந்த நீர்த்தேக்க தொட்டிற்கு கீழேயே புதிதாக குடிக்கப்பட்ட கள்ள சாராய பாக்கெட்டுகளை நாங்கள் கண்டெடுத்து காவல் நிலையத்திற்கு முன்னாலேயே நின்று கொண்டு நான் பேட்டியளித்தேன். காவல் நிலையத்திற்கு முன்பாகவே ஒரு 10 மீட்டர் தொலைவிலேயே கள்ளச்சாராய பாக்கெட்டுகள் கிடக்கிறது என்றால் கேவலங்கட்ட, மானங்கட்ட, துப்பு கட்ட தினந்தோறும் 7000 ரூபாய் லஞ்சங்களை பெற்ற காவல்துறையை சேர்ந்த அயோக்கியர்களை உடனடியாக தமிழ்நாடு அரசு கைது செய்யப்பட வேண்டும். இல்ல, பணியாட்களாக அன்றாடங்காய்ச்சி மக்களை பெரிய பண்ணை முதலாளிகள் கல்வராயன் மலையில் நியமித்திருக்கிறார்கள். இவர்கள் வாட்ஸ்அப்பிலே சாராயம் வேண்டுமானால் வாட்ஸ்அப்பிலே செய்தி அனுப்பினால் உடனடியாக போய் வீட்டிற்கே போய் சப்ளை செய்கிற அளவிற்கு அங்கே கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடுகிறது.
ஓ, அப்ப அவங்க
அந்த சேட்டைக்கும் சேட்டையை தலைமையேற்றிருக்கிற சீமானுக்கும் ஒன்றை சொல்லுவேன். அயோக்கிய பயல்களா, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆலப்பாக்கம் வீட்டில் இருந்தோம், இப்ப இருக்கிற நீலாங்கரை வீட்டில் இருந்தோம், பாண்டிச்சேரியில போய் புதுச்சரக்கு வாங்கி குடிக்கிற கூட்டம் நீங்க. எங்களை பார்த்து பேசுறீங்க குடிகாரர்கள் என்று. நாங்கள் பிரபாகரின் உண்மையான பிள்ளைகள். ஈழத்தில் ரத்தங்கள் சிந்துகிற போது நீங்கள் இங்கே சாராயத்தை குடித்து வாழ்ந்தவர்கள். எங்களை பார்த்து சொல்லுகிறார்கள் அவர்கள் குடித்து விட்டு கும்மாளம் அடிக்கிறார்கள் என்று.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் லெனின் துரைராஜ். இன்னைக்கு நிகழ்வுகள் அரசியல் சூழலை பற்றி நம்மோடு பேசுவதற்காக அரசியல் செயல்பாட்டாளர் அன்பு தோழர் Mugilan Veerappan அவர்கள் நம்மோடு இருக்கிறார். தோழர் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். மிகவும் துக்ககரமான மன அழுத்தத்தோடு மன வேதனையில் மக்களோடு மக்களாக Kallakurichi யில் மயான பூமிகளில் தகிதகிக்கிற நெருப்பு தணலுக்குள் வாடி போய் சென்னை மாநகரம் இன்று காலைதான் வந்தடைந்திருக்கிறேன்.
Kallakurichi க்கு போயிருக்கிறீங்க, களத்துல நின்று இருக்கிறீங்க, எப்படிப்பட்ட சூழல் அங்க நிலவுது? மக்கள் எப்படி இருக்கிறாங்க? மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது?
கடந்த ஆண்டு எட்டியார் குப்பத்தில் நடைபெற்ற 22 மரணங்கள் சுவடுகள் மறைவதற்கு முன்னாலேயே ஓராண்டுகள் நிறைவடையாத சூழலில் இன்றைக்கு Kallakurichi யிலே மிக மாபெரும் மோசமான ஒரு சோதனை காலத்தை தமிழ்நாடு தொட்டிருக்கிறது.
நான் கடந்த ஆண்டே வலையொலி தளத்தில் சொன்னேன், கல்வராயன் பகுதிகளில் தொடர்ந்து கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது, Kallakurichi தனி மாநிலமாக செயல்படுகிறது. கனியாமூர் சக்தி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் ஸ்ரீமதியினுடைய மரணம் நமக்கு இன்றும் எடுத்துக்காட்டாக அதற்கு இருக்கிறது. அந்த மாவட்டத்திற்கென்று ஒரு முதலமைச்சர் இருக்கிறார். அந்த மாவட்டத்தில் பல்வேறு துணை முதலமைச்சர்கள், பல்வேறு அமைச்சர் பெருமக்கள் அரசியல் பொறுக்கிகளாய் தலைமறைவாய் இருந்து கொண்டு கள்ளக்குறிச்சியை கேவலமாக்கி கொண்டிருக்கிற சூழலை தொடர்ந்து உருவாக்கி வருகிறார்கள். கல்வராயன் மலை பகுதிகளில் சுமார் 70க்கும் மேற்பட்ட இடங்களில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவதாக நான் களத்திலே போய் நின்று கல்வராயன் மலையிலேயே போய் 16 இடங்களில் கள்ளச்சாராயம் காய்ச்சுகிற இடத்தை நேரில் பார்த்த அனுபவம் மிக மிக மோசமானது. மிகப்பெரிய பேரல்களை வைத்து எரியூட்டிய நிலையிலேயே இன்றும் கல்வராயன் மலையில் கிடக்கிறது.
என்ன சொல்றீங்க?
கல்வராயன் மலையில் தோன்றுகிற நதி கோமுகி நதி தண்ணீர் வரவில்லை, சாராயமாக ஓடுகிற அவலச்சூழலை நாம் விவரித்திருக்கிறோம். அந்த கோமுகி நதியின் கரை ஓரத்தில் தான் ஒரே இரவில் முந்தா நாள் இரவு 21 அந்த மண்ணை பாதுகாத்தவர்கள், அந்த மண்ணிற்காக உழைத்தவர்கள், அந்த மண்ணை பக்குவப்படுத்தியவர்கள், அன்றாடங்காய்ச்சி மக்கள் நெருப்பு தணலில் தன்னை தீக்கிரையாக்கி கொண்ட நடுச்சாம இரவு இன்றும் என் மனதை விட்டு நீங்காமல் இருக்கிறது. அரசு மெத்தன போக்கை அங்கேயும் காட்டுகிறது. அரசு எரிக்கச் சொல்லுகிற இடத்தில் மின் விளக்குகள் போட்டு அலங்கரித்து வைத்திருக்கிறார்கள் பகலை போல. ஆனால் எங்கள் குல வழக்கப்படி நாங்கள் புதைப்பதுதான் எங்கள் வழக்கம் என்று சொல்பவர்களுக்கு ஒரு மின் விளக்குகள் கூட இந்த அரசு உள்ளாட்சி நிர்வாகங்கள் ஏற்படுத்தி தராத கொடுமைகள் அங்கே தொடர்கிறது. ஜேசிபி இயந்திரங்கள் குழி தோண்டுகிறது. அந்த ஜேசிபியினுடைய மின் விளக்குகளையே பிணங்கள் புதைக்கப்படுகிற ஒரு அவலச்சூழல் அந்த மண்ணிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தினந்தோறும் இதுவரை எமக்கு கிடைத்த தகவல், நள்ளிரவு 1:45 மணி வரை நான் Kallakurichi மயானத்தில் தான் உட்கார்ந்திருந்தேன். எரியூட்டப்பட்டு கொண்டிருக்கிற பிணங்களுக்கு இடையே மரங்களை தூக்கி போட்டு சாம்பலாக்குகிற வேலையை செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு உதவிகரமாக நாங்கள் நின்று கொண்டிருந்தோம். அதோடு மட்டுமல்ல, புதைகுழியில் புதைக்கப்படுகிற மனித சடலங்களுக்கு முன்னால் மண்வெட்டிகளை எடுத்துக்கொண்டு போய் மண்ணை மேடுகளாக்கி அந்த பிணங்களை புதைக்கிற வேலைகளிலும் தொடர்ந்து ஈடுபட்டோம். இதைவிட இன்னொன்று நடந்தது. நேற்று காலை 11 மணிக்கு Kallakurichi அந்த சம்பவம் நடைபெற்ற கிராமத்திற்கு உள்ளேயே புகுந்து வீடு வீடாக போய் சோதனை மேற்கொண்டோம். யாராவது சாராயம் குடித்து விட்டு சொல்வதற்கு வெக்கப்பட்டுக்கிட்டு விரக்தியோடு இருப்பவர்களை அடையாளம் காண வேண்டும் என்று நான் தொடர்ந்து அங்கே வந்த செய்தியாளர்களிடத்திலே சொன்னேன். நாமும் களத்திலே இறங்கி வீடு வீடாக போய் சோதனை மேற்கொண்டதில் அங்கே ஒரு தாய் வியாழக்கிழமை கள்ளச்சாராயம் குடித்து விட்டு படுத்து சுருண்டு கிடந்ததை நாங்கள் பார்த்து உடனடியாக உள்ளே வீட்டிற்குள் நுழைந்து அந்த தாயை காப்பாற்ற வேண்டிய கடமை எமக்கு இருக்கிறது என்ற கருதிதான் அந்த தாயை உடனடியாக அங்கிருந்து தூக்கி செவிலியர்களிடம் ஒப்படைத்தேன். செவிலியர்கள் உடனடியாக 108 வாகனத்தை வரவைத்து அந்த தாயை Kallakurichi மருத்துவமனைக்கு கொண்டு போய் இப்பொழுது சற்று தேறி இருப்பதாக நான் சற்று 10 நிமிடத்திற்கு முன்னால் எனக்கு தகவல் வந்திருக்கிறது. ஆக ஒவ்வொரு உயிரையும் காப்பாற்ற வேண்டிய இடத்தில் களத்தில் நின்று 3 நாட்களாக கண்விழித்து போராடி கொண்டிருக்கிறோம். மீண்டும் Kallakurichi இன்று இரவே நான் செல்ல வேண்டிய ஒரு சூழல், தற்பொழுது அவசர சூழலில் நான் சென்னை வர வேண்டிய நிலை. ஆகையால் உடனடியாக புறப்பட்டு வந்திருக்கிறேன். Kallakurichi அந்த தெருக்கள் அனைத்தும் சொல்ல முடியாத துயரங்களை, வர்ணிக்க முடியாத வார்த்தைகளை என்னவென்று சொல்லுவதே தெரியவில்லை. காவல்துறை இயங்குகிற 200 மீட்டர் தொலைவிலேயே நேற்று நான் ஒரு பரிசோதனை செய்தேன். காவல் நிலையத்திற்கு எதிர்த்தாப்புள் இருக்கிற ஒரு நீர்த்தேக்க தொட்டி, அந்த நீர்த்தேக்க தொட்டியில் தான் Kallakurichiக்கு அனைத்து தரப்பு மக்களுக்கும் நீர் போகிறது. அந்த நீர்த்தேக்க தொட்டிற்கு கீழேயே புதிதாக குடிக்கப்பட்ட கள்ள சாராய பாக்கெட்டுகளை நாங்கள் கண்டெடுத்து காவல் நிலையத்திற்கு முன்னாலேயே நின்று கொண்டு நான் பேட்டியளித்தேன். கள்ளச்சாராய பாக்கெட்டை எப்படி அடையாளப்படுத்துகிறீர்கள் என்று கேட்டார்கள். ஒரு பெரிய பாக்கெட்டில் முடிச்சு போட்டிருக்கோம், அடியில ஒரு ஓரத்துல அப்படி கடிச்சிருப்பாங்க, அந்த கடிச்சதை வச்சு சப்பி குடிச்சதுதான் சாராய பாக்கெட் என்று விளக்கம் அளிக்க வேண்டிய சூழல். காவல் நிலையத்திற்கு முன்பாகவே ஒரு 10 மீட்டர் தொலைவிலேயே கள்ளச்சாராய பாக்கெட்டுகள் கிடக்கிறது என்றால் கேவலங்கட்ட, மானங்கட்ட, துப்பு கட்ட, தினந்தோறும் 7000 ரூபாய் லஞ்சங்களை பெற்ற காவல்துறையை சேர்ந்த அயோக்கியர்களை உடனடியாக தமிழ்நாடு அரசு கைது செய்யப்பட வேண்டும். அவர்களை இடமாற்றம் செய்துவிடக் கூடாது. இடமாற்றம் செய்தால் வேறு இடத்திற்கும் போய் இது போன்ற கள்ளச்சாராய விற்பனைகளை ஆதரித்து பணங்களை பெறுவார்கள். அவர்கள் பெண்டு பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு லஞ்சங்களை வாங்குகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நேற்றே நான் பதிவு செய்திருக்கிறேன். ஆகையால் இந்த காவல்துறையில் பணியாற்றுகிற அயோக்கியர்களை உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். அவர்கள்தான் இதற்கு மூல பிரச்சனை. ஒவ்வொரு இரவும் 2 மணிக்கு அந்த சாராயம் விற்றவர் வீட்டுக்கே போய் 7000 ரூபாய் தினந்தோறும் கப்பம் கட்ட வேண்டும். அவர் விற்றவர் ஒன்றும் பெரிய வசதி படைத்தவர் அல்ல, ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர் தான், அன்றாடங்காட்சி குடும்பம்தான். அன்றாடம் 500 1000த்திற்காக ஒரு விற்பனையாளராக வேலை செய்தவர் தான் அங்கே சின்னக்குட்டி அவர்கள். ஆனால் என்ன நடந்திருக்கிறது என்றால், பெரும் வியாபாரிகள் அனைவரும் வெளியிலே இருக்கிறார்கள். மெத்தனால், எத்தனால் போன்ற அந்த திரவிய பொருட்கள் கேரளாவிலிருந்து கடத்தி வரப்பட்டதாக இன்றைக்கு சிபிசிஐடி அறிக்கை தயார் செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு குற்றச்சாட்டையும் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். கோமதி என்கிற சிபிசிஐடி அதிகாரியை தமிழ்நாடு அரசு நியமித்திருக்கிறது. உடனடியாக அந்த அம்மையாரை அப்புறப்படுத்தப்பட வேண்டும். ஏனெனில் Kallakurichi கன்னியாமூர் ஸ்ரீமதி மரண வழக்கில் நீதி விசாரணைக்கு நியமிக்கப்பட்ட சிபிசிஐடி அதிகாரி தான் இந்த கோமதி. 2360 பக்கங்களை தங்கை ஸ்ரீமதியினுடைய மரண வழக்கில் கொடுக்கிற போது 29 சிசிடிவி கேமராக்கள் இயங்கவில்லை என்று நீதிமன்றத்திலே அந்த குற்றநகல் அறிக்கையை கொடுத்த கோமதி தான் இன்றைக்கு இந்த சிறப்பு புலனாய்வு பிரிவு விசாரணை அதிகாரியாக தமிழ்நாடு அரசு நியமித்திருக்கிறது. அது ஏற்புடையதல்ல. ஏனெனில் கனியாமூர் பள்ளி விஷயத்தில் ஸ்ரீமதி மரணத்தில் கிட்டத்தட்ட 11 இலக்கங்கள் கொண்ட கைபேசி எண்களிடம் உரையாடியதாக இந்த கோமதி என்பவர் குற்றநகல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார். இது போன்ற அதிகாரிகள் எப்படி இந்த கள்ளச்சாராய சாவிற்கு உண்மைத்தன்மையை உலகத்துக்கு சொல்லுவார்கள்? காவல்துறை வாங்கிய கையூட்டை எப்படி வெளிப்படுத்துவார்கள்? நிச்சயமாக கோமதி போன்றவர்கள் ஆளும் அதிகார வர்க்கத்திற்கு துணை போகிற அதிகாரியாக செயல்படுவாரை ஒழிய அன்றாடங்காட்சி மக்களுக்கு, அவலச்சூழலில் வாழ்கிற மக்களுக்கு உறுதுணையாக இருக்க மாட்டார். அந்த வகையில் கோமதியை உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அதோடு மட்டுமல்ல, மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த இதற்கு முன்பு இருந்த அந்த பதவி மற்றொரு இடத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிற அந்த மாவட்ட ஆட்சியர் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு பேட்டியை கொடுக்கிறார். அங்கே ஒரே வீட்டில் பிரவீன் என்கிற ஒரு நபர் முதன் முதலாக இறந்து போகிறார். அவர் தன் மனைவி கொரோனா காலங்களில் அவரை விட்டுவிட்டே ஓடிவிட்டார். அந்த குழந்தைகள், 2 குழந்தைகள் பரிதவித்து நிற்கிற காட்சியை அந்த வீட்டிற்குள் நான் பார்த்தேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் யாருடைய அழுத்தத்தின் பேரில் இது கள்ளச்சாராய சாவு அல்ல, இது வேறொரு நோய் காரணமாக இறந்து போனார் என்ற குற்றச்சாட்டு சொன்னதின் அடிப்படையில், அந்த உண்மையின் அடிப்படையில் மக்கள் இலவு வீட்டிற்கு வந்தவர்கள் தான் கள்ளச்சாராயத்தை குடித்துவிட்டு 40ற்கு மேற்பட்டவர்கள் வயிறு துடிக்க துடிக்க Kallakurichi மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டிய துர்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகையால் முதலில் கைது செய்யப்பட வேண்டியது அந்த Kallakurichi காவல் நிலையத்தைச் சேர்ந்த கையூட்டு வாங்குகிற காவல் பொறுக்கிகளை உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். அடுத்ததாக அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை உடனடியாக கைது செய்து சிறையிலே அடைக்க வேண்டும். அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி, முதல்ல இந்த தமிழ்நாடு அரசிற்கு ஒரு உண்மையை சொல்லுகிறேன். இந்த மண்ணை சார்ந்தவர்களுக்குத்தான் இந்த மண்ணின் மகத்துவம் புரியும்.
வெளிமாநிலங்களிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற IAS IPS அதிகாரிகள் இந்த மக்களுடைய மனநிலை என்னவென்று அறியாமல் இருந்த காரணத்தால் தான் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆகையால் தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் படித்த IAS IPS அதிகாரிகளை நியமித்தால் தான் இந்த மண்ணுக்குரியவர்கள் இந்த மக்களை பாதுகாப்பார்கள், இந்த மண்ணை பாதுகாப்பார்கள். வெளிமாநிலங்களிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிற இது போன்ற அதிகாரிகள் இங்கே இருக்கிற புறச்சூழல் தெரியாமல் புழுகி கொண்டிருந்த காரணத்தால் தான் இத்தனை மரணங்களுக்கு காரணமாக இருக்கிறது என்பதை அங்கே மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். தினந்தோறும் பிணங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இதுவரை சேலத்திலே 9 பிணங்கள் இருக்கிறது. ஜிப்மர் மருத்துவமனையிலே 6 பிணங்கள் இருக்கிறது. விழுப்புரத்திலே 3 பிணங்கள் இருக்கிறது. இப்பொழுது அவசர சிகிச்சை பிரிவிற்காக விழுப்புரத்திலே ஒருவர் மயங்கி கிடந்தவரை உடனடியாக ராயப்பேட்டை சென்னைக்கு அழைத்து வரப்பட்டு தீவிர கண்காணிப்பு பிரிவிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்கிற தகவல் கிடைத்திருக்கிறது. Kallakurichiயிலே 12 பேர் அபாய கட்டத்தை தாண்டி இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார்கள். இன்னும் பல பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கணக்கில் எடுக்கப்பட வேண்டியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் அந்த Kallakurichi நகரமே கண்ணீரில் தத்தளிக்கிற காட்சியை காணுகிற போது நெஞ்சமெல்லாம் பதறி துடிக்கிற அவலச்சூழலை நாம் பார்க்க வேண்டிய சூழல். 3 நாட்களாக பசியோடும் பட்டினியோடும் அந்த மக்களின் கண்ணீரோடும் கலந்துரையாடி விட்டுத்தான், கைகோர்த்து விட்டுத்தான் Kallakurichiயிலிருந்து இன்று காலை நான் சென்னைக்கு வந்திருக்கிறேன். அந்த காட்சிகளை நாம் பார்ப்பதற்கு முன்னால் சாராயம் விற்ற இடம் காவல் நிலையத்திலிருந்து 200 மீட்டர் தொலைவு, நீதிமன்றம் இருப்பது 100 மீட்டர் தொலைவு, வருவாய்த்துறை அதிகாரிகள் அலுவலகம் இருக்கிற தொலைவு 100 மீட்டர் தொலைவு. இதெல்லாம் இந்த அரசு அதிகாரிகளாக இருப்பவர்களுக்கு தெரியாதா? வேண்டுமென்றே இவர்கள் திட்டமிட்டு அன்றாடங்காய்ச்சி மக்களை அழிவுக்கு உள்ளாக்குகிற வேலையை செய்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக இந்த மரணத்தில் இதுவரை 32 பேருக்கும் மேற்பட்டவர்கள் தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள். SC ST என்று சொல்லக்கூடிய மலைவாழ் மக்களாக இருக்கிறார்கள். இவர்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதற்கு எந்த தலைவர்கள் இருக்கிறார்கள்?
காய்ச்சறதே இந்த மலைவாழ் மக்கள் தான் அப்படின்ட்டு சொல்லி சொல்றாங்களே, உண்மையா அது? இந்த
மலைவாழ் மக்கள், அன்றாடங்காய்ச்சி மக்கள்,
கல்வராயன் மலையில சாராயம் காய்ச்சி அதை வந்து டியூப்ல வழியாக கீழே இறக்குமதி பண்ணி அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு ஒரு 10-15 பேர் வச்சிருக்கிறதா சொல்றாங்களே, உண்மையா அது? அவங்க தான் பண்றாங்களா?
இல்ல, பணியாட்களாக அன்றாடங்காய்ச்சி மக்களை பெரிய பண்ணை முதலாளிகள் கல்வராயன் மலையை நியமித்திருக்கிறார்கள். இவர்கள்
ஓ, அப்ப அவங்க
வாட்ஸ்அப்பிலே சாராயம் வேண்டுமானால் வாட்ஸ்அப்பிலே செய்தி அனுப்பினால் உடனடியாக வண்டியில போய் வீட்டிற்கே போய் சப்ளை செய்கிற அளவிற்கு அங்கே கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடுகிறது.
ஹோம் டெலிவரி.
முந்தா நாள் இரவு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மகத்தான மக்கள் தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் 4:45 மணிக்கு அந்த நகரத்திற்குள் நுழைந்தார். சுமார் 11:30 மணி அளவில் 12 குடும்பங்களை மட்டுமே சந்தித்து ஆறுதல் தேற்றியிருக்கிறார். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் போய் நிதி உதவி செய்திருக்கிறார்கள். மக்கள் கதறுகிற காட்சி, அந்த தலைவனுடைய கரத்தை பிடித்து அவலக்குரல் எழுப்புகிற காட்சி கண்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. எழுச்சி தமிழர் அவர்கள் நிலைகுலைந்து போய் கண்ணீர் விட்டு கதறி அழுத காட்சி நாங்கள் கண்ணார கண்டோம். நான் தலைவரிடத்திலே சொன்னேன், அண்ணனிடத்திலே சொன்னேன், அண்ணா இன்னும் 3 தெருக்கள் இருக்கிறது, இன்னும் 27 வீடுகளுக்கு செல்ல வேண்டிய சூழல் இருக்கிறது, மணியோ 11:30 ஆகிவிட்டது, நீங்கள் ஓய்வெடுக்க செல்ல வேண்டும், நீங்கள் இருந்தால்தான் இந்த மக்களுக்கு அடுத்த வழிகாட்டியாக இருக்க முடியும், ஆகையால் நீங்கள் ஓய்வெடுக்க புறப்படுங்கள் என்று நான் அண்ணனிடத்திலே சொன்னேன். சரி புறப்படுவோம் என்று சொல்லிவிட்டு முந்தா நாள் இரவு 11:30 மணி அளவிலே அவர் ஓய்வெடுக்க சென்றார். மீண்டும் காலையில் நேற்று காலை 7 மணிக்கு எழுந்து உடனடியாக அங்கே பல்வேறு பகுதிகளில் மாண்டு போய் கிடந்த அந்த மக்களுடைய இல்லங்களுக்கு சென்று ஆறுதல் கூறிவிட்டு மீண்டும் Kallakurichi க்கு வந்து நேற்று மாலை 7 மணி வரை Kallakurichi யில் இருந்துவிட்டு பிறகு பிற பகுதிகளில் மாண்டு போன அந்த மக்களுடைய வீடுகளுக்கு போய் சென்று மிச்சம் இருக்கிற அந்த மக்களுக்கு ஆறுதல் களமாக விடிய விடிய ஒரு தலைவன் 3 நாட்களாக இருந்திருக்கிறார் என்றால் அது ஒரே தலைவன் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவை தவிர வேறு எவரும் அங்கே இல்லை. வந்தவர்களெல்லாம் கைகுலுக்கினார்கள், பார்த்தார்கள், பேசினார்கள், கதறினார்கள், கோழி
உங்க நண்பர் அதே போல உங்க நண்பரும் வந்திருந்தாரு.
அழுகையை அழுதார்கள். ஆனால் மக்களுடைய உணர்வை, மக்களுடைய உணர்ச்சியை பிரதிபலிக்கிற வகையில் 2 நாட்களாக இரவு பகல் பாராமல் அந்த மக்களோடு மக்களாக, பிணங்களோடு பிணங்களாக எழுச்சி தமிழர் அவர்கள் அங்கே களத்திலே நின்று ஒவ்வொரு மக்களையும் அப்புறப்படுத்தி, பிணங்களை அப்புறப்படுத்தி அவர்களுக்கு வழிவிடச் சொல்லி அந்த மக்களுக்கு உதவிகரமாக ஒரு தலைவர் 2 நாட்களாக அங்கே போராடி கொண்டிருக்கிறார். அவருடன் நாங்களும் சேர்ந்து பயணிக்க வேண்டிய சூழல் இருந்தது. மாறி மாறி தெருக்களிலே வந்து பிணங்களை வண்டியிலிருந்து இறக்குவதும், மீண்டும் அந்த சவப்பெட்டிக்குள் வைத்து மக்கள் பார்வைக்கு வைப்பதும், முடிந்ததற்கு பிறகு மீண்டும் அந்த பிணங்களை எடுத்து மயான பூமிகளில் கொண்டு போய் அடக்கம் செய்வதற்கான சூழலை உருவாக்குவதுமான ஓடி ஓடி உழைத்து அந்த மக்களுடைய என்ன சொல்லுவது என்றே புரியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நேற்று மிகப்பெரிய சம்பவங்கள் அந்த மண்ணிலே நடத்துவதற்கு சில சதிகாரர்கள், சில அயோக்கியர்கள், சில குண்டாந்தடிகள், குண்டர்கள், அரசியல் பொறுக்கிகள், ஆணவக்காரர்கள் அந்த மண்ணிலே துக்க நிகழ்விலும் இவர்கள் சந்தோஷம் கொண்டாடுவதற்காக சில பொறுக்கி நாய்கள் அந்த மண்ணிலே வந்து கலவரத்தை தூண்டுகிற வகையில் அங்கே இருந்தார்கள்.
அதான் உங்களுடைய நண்பர் ஒருத்தர் sattai duraimurugan அப்படின்றவர் இருந்திருக்கிறாரு. அவருக்கும் உங்களுக்கும் என்ன வாக்குவாதம்? எதுக்கு அவரை போட்டு அடிச்சீங்க? காழ்ப்புணர்ச்சியா, இல்ல எதுக்கு இவன் இங்க வரான் அப்படின்றதுக்கான கோபமா, என்ன விஷயம்?
ஏதோ
அந்த சேட்டைக்கு சொல்லுகிறேன்,
சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து திட்டாரு அப்படின்ட்டு சொல்லி செய்திகள்லாம் பரவுதே.
நேற்று நடந்த இடம் மக்கள் கதறுகிற இடத்தில் கலவரத்தை திட்டமிட்டு உருவாக்குவதற்காக இன்னோவா என்கிற கம்பெனி கருப்பு கார், நம்பர் பிளேட்டே இல்லாத காரில் 6 குண்டாந்தடிகளை அழைத்து வந்து அங்க மக்களிடத்திலே, ஆமா, என்ன இல்லாத ஒரு மகிழுந்துவை இன்னோவா காரை எடுத்துக்கொண்டு வந்து ஏதோ நானும் இந்த மக்களுக்காக போராடுகிறேன், நானும் இந்த மக்களுக்காக பேசுகிறேன் என்று பித்தலாட்டம் செய்கிற வகையில் வந்து அங்கே சாராயம் விற்றவர்களுடைய வீட்டிற்கு முன்னால் அவருடைய கதவிலே ஒட்டப்பட்டிருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.
ஓ, நம்பர் பிளேட்டே இல்லாத காரு. ம்.
ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை காட்டி, இவன் தமிழ்நாட்டின் மொத்த சாராய வியாபாரி, இவன் இந்த வீட்டிலே விற்றவன் இந்த Kallakurichi சாராய வியாபாரி என்று இந்த நாட்டின் முதலமைச்சரை ஒருமையில் பேசுவதை எங்கள் கண்களால் கண்டோம். நாங்கள் அதற்கெல்லாம் கோபப்படவில்லை. அவன் சொன்ன வார்த்தை என்னவென்றால், அவனுடைய உதவியாளர் என்று சொல்லுகிற ஒருவரிடத்திலே இருக்கிறார், இதுவரை எத்தனை பணம்டா போயிருக்குன்னு கேட்டாரு. 37 பணம் இந்த ஊர்ல செத்துருக்குனேங்கிறான்.
ஆ.
உடனே அவன் சொல்றான், இன்னும் ஒரு 30 பணம் விழுந்தா நம்ம இங்க அரசியல் பண்ணிடலாம்டா, நம்ம கட்சியை இங்க வலுப்படுத்திடலாம்டா என்று ஒரு சொல்ல முடியாத இடத்தில், வர்ணிக்க முடியாத இடத்தில் அரசியல் செய்வதற்கு இந்த அயோக்கிய கூட்டம், இந்த பொறுக்கி கூட்டங்கள், குண்டாந்தடிகள் கூட்டங்கள், பிணத்தின் மீது அரசியல் செய்கிற அவலச்சூழலை இந்த sattai duraimurugan போன்ற அயோக்கியர்கள் அங்கே நடத்தினார்கள்.
சரி சரி.
அதோடு மட்டுமல்ல, 10 லட்சம் ரூபாய் இந்த அரசு கொடுத்திருப்பதை கேவலமாக சித்தரித்து, எதுக்கு நீங்க வாங்குறீங்க இந்த பணத்தை, திருப்பி அவங்க மூஞ்சில வீச வேண்டியதானே, இந்த திருமாவளவன் ஒருத்தன் வந்து 10,000 10,000 கொடுத்துக்கிட்டு திரியிறானே, அவன் எங்கே கொள்ளையடிச்சு கொண்டாந்து கொடுத்தான், எவனை வழிபறி செஞ்சு கொண்டாந்து கொடுத்தான் என்ற தகாத வார்த்தைகளை தலைவர் பெருமக்களை பேசியதன் விளைவாகவும், அதோடு மட்டுமல்ல, இன்னும் 30 பிணங்கள் விழுந்தால் நாம் அரசியல் செய்து விடலாம் என்று சொன்னதின் அடிப்படையில் நாங்கள் கோபமுற்று ஏன் இப்படி பேசுகிறீர்கள் என்று கேட்டோம். எங்களை தாக்க முயன்றார். விபி ராக்கர்ஸ் என்கிற சேனலுடைய நிர்வாகி, மரியாதைக்குரிய தோழர், தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய தொண்டர் வடிவேல் அவர்களை அடித்து விடுகிறார். ஏன் அடிக்கிறார் என்றால், இவர் பேசுவதை அவர் படம் எடுத்ததால் அடிக்க போய் அந்த கேமராக்களை உடைப்பதற்கு முயற்சி செய்கிறார்.
ம்.
நான் பெற்றோர்களை இழந்து தவித்த குழந்தைகளிடத்திலே பேசிக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நடக்கிறது. மீண்டும் நான் அங்கிருந்து ஓடி வருகிறேன். என்னவென்று கேட்கிறேன். அடித்து விட்டான் சேட்டை என்று சொல்லுகிறார். உடனடியாக சேட்டை கார்ல ஏறி அவசர அவசரமாக புறப்படுகிற போது நான் ஓடி வருவதை கண்ட உள்ளூர் மக்கள் 3 நாட்களாக அந்த மக்களோடு இருந்த காரணத்தால் அவர்கள் நம்மளுடைய வழியை உணர்ந்ததால் நம் பின்னால் அவர்கள் ஓடி வந்தார்கள். காரை வழிமறித்தார்கள். நான் போய் சேட்டை துரைமுருகனிடம் கேட்டேன், ஏன் அடித்தீர்கள், என்ன நடந்தது, இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எதற்காக வந்தீர்கள், திட்டமிட்டு கலவரத்தை உருவாக்குவதற்காக வந்தீர்களா என்று கேட்டேன்.
ம்.
உன்னை தாண்டா உதைக்கணும்னு சொல்லிட்டு கதவை திறந்து என்னை அடிக்க வந்தாரு. எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்காக எங்கள் தலைவர் பிரபாகரன் வழியில் பேசினால் பேசு, அடித்தால் முன்னால் அடி, ஆயுதம் எடுத்தால் நீ முடி என்கிற தத்துவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் எங்களை அடிக்க முற்படுகிற போது நாங்கள் எதிர்த்தாக்குதல் நடத்தினோம். அதான் நேற்று நடந்தது. அதற்கு பிறகு மக்களே அங்கிருந்து எங்களை பாதுகாத்தார்கள். மக்களே வெளியே மரியாதையை போயிரு, நீ கலவரம் செய்வதற்காக வந்த நபர், ஒரு நிமிடம் கூட இங்க நின்னா உன்னை அடிச்சிருவோம்னு சொல்லி மக்களே பேசுறாங்க. மக்களே கார்ல ஏத்தி ஓடி போயிரு, இனிமே வராதுன்னு சொல்லி விரட்டி விட்டாங்க. அதற்கு பிறகு மக்கள் எங்களை பாதுகாத்து பத்திரமாக மீண்டும் மக்கள் பணி ஆற்றுவதற்கு இரவு 1:45 மணி வரை அந்த மக்களோடு நாங்கள் பயணித்து களத்திலே நின்றோம். ஆனால் இந்த sattai duraimurugan தனது ட்விட்டர் பக்கத்திலே போடுகிறான், முகில் வீரப்பன் என்கிறவன் குடித்து விட்டு பெண்களிடம் வந்து வம்பிழுக்க வந்தான், நாம் தமிழர் தம்பிகள் கண்டு அவனை அப்புறப்படுத்தினோம் என்று ட்விட்டரிலே பொய்யான செய்தியை பரப்புகிறான். உங்களை போன்ற தோழர்களுக்கு தெரியும், முகில் இதுவரை தேநீர் குழம்பி அருந்தியதில்லை, மது வகைகள் எப்படி இருக்கிறது என்றே தெரியாது, தொட்டதில்லை. என்னை அவன் எந்த விதத்தில் கொச்சைப்படுத்துகிறான் என்றால், நான் குடிகாரனாகவும் நான் பெண்களோடு உரையாடுகிறானாகவும் அவன் கொச்சைப்படுத்துகிறான். அந்த சேட்டைக்கும் சேட்டையை தலைமையேற்றிருக்கிற சீமானுக்கும் ஒன்றை சொல்லுவேன், அயோக்கிய பயல்களா, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆலப்பாக்கம் வீட்டில் இருந்தோம், இப்ப இருக்கிற நீலாங்கரை வீட்டில் இருந்தோம், பாண்டிச்சேரியில போய் புதுச்சரக்கு வாங்கி குடிக்கிற கூட்டம் நீங்க, எங்களை பார்த்து பேசுறீங்க குடிகாரர்கள் என்று. நாங்கள் பிரபாகரின் உண்மையான பிள்ளைகள். இறுதி யுத்தம் 2009 நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அந்த யுத்தத்திற்காக களத்திலே போராடியவர்கள், மருந்து மாத்திரைகளை அனுப்பியவர்கள், ரத்தங்களை குடித்தவர்கள். ஆனால் ஈழத்தில் ரத்தங்கள் சிந்துகிற போது நீங்கள் இங்கே சாராயத்தை குடித்து வாழ்ந்தவர்கள். எங்களை பார்த்து சொல்லுகிறார்கள், அவர்கள் குடித்து விட்டு கும்மாளம் அடிக்கிறார்கள் என்று. பொறுக்கி நாய்கள் இவர்கள், யாரை பார்த்து குடிகாரர்கள் என்கிறார்கள். மகத்தான எல்லை காத்த போர் மறவர் வீரப்பனார் கரம் பிடித்து நடந்தவர்கள் நாங்கள். நாங்கள் குடிக்க பிறந்தவர்கள் அல்ல, குடியை காப்பாற்ற வந்தவர்கள். இவர்கள் குடிப்பதற்கே பிறந்தவர்கள் என்கிற குற்றச்சாட்டை இதன் மூலம் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
தோழர், உங்களுடைய நேரத்திற்கு ரொம்ப நன்றி. நீங்க மீண்டும் Kallakurichi போங்க. அங்கிருந்து நம்ம மீண்டும் ஒரு லைவை வந்து நம்ம மக்கள் கிட்ட பேசுவோம். நன்றி, வணக்கம் தோழர்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.